கோயிலா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்? வாங்கினதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
ம், என்னென்ன வாங்கினா?
நான் ஒன்றுமே வாங்கலை.
ஒன்றுமே வாங்கல, அப்புறம் என்னத்தை எடுத்து வச்சுட்டுக்கிற?
தக்காளி, இதோ தேங்காய், கத்திரிக்காய், இஞ்சி, இதோ இந்த பூண்டுலாம் ஐம்பது ரூபா கால் கிலோ.
ஆ ஆ கால் கிலோ ஐம்பது ரூபாயா?
ம், எவ்வளோ விலை தெரியுமா பூண்டு?
ஆ ஆ
இத்திரி பூண்டுனோடனே கால் கிலோ ஐம்பது ரூபா.
ஆ
அப்பா புடிச்சல் போட்டு போ.
ஆ
இவ்வளோதான் வாங்கியிருக்கேன். இதுக்கே ஆறுநூறு இருந்த காசு செலவாகி போயிடுச்சு வேற.
அப்படியா?
இந்த ஐநூறுரூவாலையும் நூறுரூவா முடிச்சாச்சு.
ம்.
வாழ்க்கை எங்கே தான் போகுதுன்னே தெரியாமல் போயிடுச்சு.
வாழ்க்கை பஸ் ஏறி போயிட்டு இருக்குது.
உனக்கு போகும் பஸ் ஏறி போகாதே, உனக்கு என்ன பிரச்சனை?
சரி, ஏன்டி இப்படி சோகமாகவே இருக்கிற? என்னடி உனக்கு பிரச்சனை?
மனசுல நிம்மதியே இல்லை.
கோயிலா யாருக்கு கோயிலா மனசில் கா மனசுக்கு யாருக்கு தான் சந்தோஷமாக இருக்கிற சொல்லி பார்க்கலாம். காசு பணம் வச்சுருக்கிறவன் சந்தோஷமாக இருப்பான். ஆ, அவன் மட்டும் பணம் சந்தோஷமாக இருப்பான்னு யாருக்கு தெரியும்? அவன் உருப்பட்ட கஷ்டத்தோடயே இருப்பான். நமக்கு மட்டும் என்ன சொல்லி பார்க்கலாம்.
வாழ்க்கையில மனுஷங்களா பிறக்கவே கூடாது சத்தியமா. ஒண்ணு பணக்காரனா பிறக்கணும், இல்லையா நடுத்தரமா பிறக்கணும்.
பிறக்கவே கூடாது.
பிறக்கவே கூடாது.
ஆ சரி, பிறந்துட்டுல அப்புறம் என்ன பண்ணுவேன்?
பிறந்துட்டு
அடுத்த ஜென்மத்தில் நீ இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா பணக்கார இதில் பிறந்துக்க.
எனக்கு அடுத்த ஜென்மத்துல மனுஷ ஜென்மமாவே பிறக்கக்கூடாது.
அப்படியா?
ஒரு மரமாவோ ஒரு செடியாவோ நாலு பேருக்கு உதவி செய்யற மாதிரி பிறக்கணும்.
ஓஹோ ஹோ ஹோ, அப்படியா?
ம்.
இந்த ஜென்மத்துலேயும் உதவலாமே, அடுத்த ஜென்மத்தை தான் பிறந்து நம்ம உதவி நம்மளால் செய்த உதவி செய்யலாம்.
ஆமா.
ரோட்டில் போகிற வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்.
இதோ இப்போ பாரு, இந்த பழம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க, மாட்டுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
மாட்டுக்கு கொடுக்குற பழத்தை நீ வாங்கிட்டு வந்துக்கிற, அதிகம் சாப்பிட்லான்னு.
நான் சாப்பிட வாங்கிட்டு வரல, மாட்டுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, நீ மாடாக வச்சிருக்கிற? ஓ, உன்னை நினச்சிட்டாங்க அவங்க, மாடுன்னு நினச்சிட்டாங்க, அதனால் எடுத்து கொடுத்துக்குறாங்க.
எனக்கு திமிரு. மாடு பக்கத்துல தான் அங்கே கீழே இருக்குல்ல, அந்த மாட்டுக்கு.
ஆ.